காரம் ஊராட்சியில் ரூபாய் 7 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட நாடக மேடை கட்டிடத்தை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் காரம் ஊராட்சியில் மாவட்ட ஊராட்சி நிர்வாகம் மூலம் புதிதாக நாடக மேடை கட்டிடம் கட்ட ரூபாய் 7 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நாடக மேடை கட்டிடம் கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் புதிதாக கட்டப்பட்ட நாடக மேடை கட்டிடத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முத்து தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விவசாயணி மாவட்ட துணை அமைப்பாளர் சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் ஆரியாத்தூர் பெருமாள், KRP Palani, நகர செயலாளர் தயாளன், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், ஒன்றிய அவைத்தலைவர் வேல்முருகன், மாவட்ட பிரதிநிதி தியாகராஜன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சரஸ்வதி, நாகராஜன், பழனி, மேகநாதன் மற்றும் காரம் ஊராட்சி கிளை செயலாளர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.